நீலகிரி மாவட்டம் தமிழ் வளர்ச்சித்துறை ஆட்சி மொழி பயிலரங்கம் குறித்த கருத்தரங்கம். நீலகிரி மாவட்டம் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாக ஆட்சி மொழி பயிலரங்கம் கருத்தரங்கம் மாவட்ட ஆட்சியர் கூடுதல் அலுவலகத்தில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. தமிழ் வளர்ச்சித்துறை கண்காணிப்பாளர் வசந்தகுமாரி அனைவரையும் வரவேற்றார். தமிழ் வளர்ச்சித்துறையின் உதவி இயக்குநர் முனைவர் ரா அன்பரசி தலைமை தாங்கினார். வழக்குரைஞர் தினேஷ்குமார் முத்தமிழறிஞர் கலைஞர் நிகழ்த்திய செம்மொழி செயற்பாடுகள் குறித்து உரையாற்றினார். கல்லூரி பேராசிரியர்கள் முனைவர் சோபனா, முனைவர் அமுதா, மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் ரவிக்குமார், மாவட்ட கருவூல அலுவலகம் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தமிழ் வளர்ச்சித்துறை தட்டச்சர் முத்துச்செல்வி நன்றியுரையாற்றினார். புலவர் ர நாகராஜ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவடைந்தது.
எடுத்துரைத்த உலக அளவிலும் இந்திய அளவிலும் பண்டைய மொழிகள் பல இருந்தாலும் செம்மொழி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது தமிழும் நம் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதியும் தான். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சியில் இருந்தபோதுதான் செம்மொழி தமிழ் ஆய்வுக்கு சிறந்த பங்களிப்பினை வழங்கிய அறிஞர் பெருமக்களுக்கு ஆண்டுதோறும் கலைஞர் செம்மொழி விருதை வழங்கினார். இந்த விருதானது செம்மொழி விருதானது இரண்டாயிரத்தி பத்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் பின்லாந்து நாட்டைச் சேர்ந்த அஸ்கோ பர்போலாவுக்கு அன்றைய குடியரசுத் தலைவர் செம்மொழி விருது வழங்கினார். ஆனால் அதுவே முதலும் கடைசியுமான செம்மொழி விருதாகும். ஏன் தெரியுமா நண்பர்களே? அதற்கு பின்பு வந்த ஆட்சியில் இதுவரை எந்த ஒரு செம்மொழி விருதும் வழங்கப்படவில்லை. ஆனால் இந்நிலையில் தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கடந்த பத்து ஆண்டுகளாக அறிவிக்கப்படாமல் இருந்த கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதுகளுக்கான பட்டியலை வெளியிட்டுள்ளார். இதற்கான ஒப்புதல் பெறப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த நபர்களை தயவு கூர்ந்து அனைவரும் விருது இரண்டாயிரத்தி பத்து ஆண்டுக்கான செம்மொழி விருது பென்சில்வேனியா பல்கலை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த முனைவர் வி எஸ் ராஜம். ஆண்டுக்கான விருது சென்னை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் பொன் கோதண்டராமன்.
இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிற்கான விருது தமிழ் பல்கலை சுந்தரமூர்த்தி. இரண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டுக்கான விருது புதுவை பல்கலைக்கழக மொழியியல் பண்பாட்டு நிறுவன முன்னாள் இயக்குனர் பேராசிரியர் ப மருதநாயகம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கான விருது சென்னை பல்கலை பல்கலைக்கழகம் திருக்குறள் ஆய்வு மையம் முன்னாள் தலைவர் பேராசிரியரும் மான மோகன ராசு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான விருது சென்னை மாநில கல்லூரி முன்னாள் தமிழ் பேராசிரியர் மறைமலை லக்குவனார். இரண்டாயிரத்தி பதினேழு ஆண்டுக்கான விருது ஜெர்மன் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் உல்ரிக் நிக்கலாசு உல்ரிக் நிக்கலாஸ். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான விருது கவிஞர் ஈரோ விளம்பரம் செய்யவும் ஆட்சிக்குழுவிடம் ஒப்புடம் ஒப்புதல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளாக விடுபட்ட செம்மொழி விருதுகளை தமிழ்நாட்டில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள திமுக அரசு அறிவித்திருப்பது அனைவரிடத்தும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என் வயங்கு ஒளிநீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி என்கிறது புறப்பொருள் வெண்பா மாலை. உலக அளவில் இன்றைக்கு சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு மொழிகள் பேசப்பட்டு வரும் நிலையில் இவை அனைத்தையும் தாண்டி தமிழ் தனித்து நிற்கிறது. காரணம், மற்ற மொழிகளில் வேர் சொல் இல்லாத காரணத்தால் அவை தனித்து இயங்கக்கூடிய வல்லமை பெறாமல் இருக்கிறது. தமிழ் மொழியில் மட்டும்தான் தனக்கான வேர் சொற்களை கொண்டு தனித்து இயங்கக்கூடிய வல்லமை பெற்றதாகும். அதன் காரணம் இது போன்ற சூழலில்தான் தமிழ் மொழியின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி போன்ற பணிகளில் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் பங்கு என்பது காலத்தால் அழியாதது. அவரால் தான் தமிழுக்கு செம்மொழி என்ற அங்கீகாரம் கிடைத்தது என்பது வரலாற்றிலிருந்து அழிக்க முடியாத பக்கமாகும். ஆதி குடிகள் தொடங்கி மனித நாகரிகம் வளர்ச்சி உருவான முதல் மொழிகள் நூற்றுக்கணக்கில் உள்ளன. ஆனால் அதில் பல்லாயிரம் வருடம் வரலாறும் பண்பாடும் கொண்டது நம் தமிழ் மொழி. அப்படியான ஒரு மொழியை செம்மொழியாக அறிவிக்க சொல்லி நூறு வருடங்களாக போராடினார்கள் தமிழ் அறிஞர்கள். ஆனால் எதுவுமே சாத்தியப்படவில்லை. மொழிக்காக தனது தொண்டர்களின் இன்னுரு இன்னுயிரை கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகமும் நமது அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது கலைஞர் அவர்கள் மத்திய அரசுக்கு தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் எழுதினார். நீண்ட ஆய்வுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்கலாம் என்ற இந்திய மொழிகள் மைய நிறுவனம் என்ற அமைப்பு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்தது. ஆனாலும் கூட தமிழை செம்மொழியாக அறிவிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டது. மீண்டும் இரண்டாயிரத்தி மூணில் கலைஞர் அவர்கள் அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி நாலில் தலைமையில் இருந்த காங்கிரஸ் அரசிடம் கோரிக்கையும் வைத்தார். தொடர் போராட்டம், தொடர் முயற்சி, அதன் காரணமாக தமிழை செம்மொழியாக அறிவிக்க அரசாணை வெளியிட்டது காங்கிரஸ் அரசு. கிடைத்த வாய்ப்பை விட்டுவிடக் கூடாது என்று உடனே இரண்டாயிரத்தி ஏழில் செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவன கட்டடத்தை திறந்து வைத்தார் கலைஞர். அதோடு நின்று விடாமல் இந்திய அளவில் கொட்டி கிடக்கின்ற இந்திய அளவில் கொடிகட்டி பறந்த தமிழ் மொழியை உலக தமிழர் உலக தமிழர்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பும் வகையில் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தினார் கலைஞர். அதுதான் உலக தமிழ் செம்மொழி மாநாடு. நூற்றுக்கணக்கான தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அரசியல் தலைவர்கள் பங்கேற்க லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் அலைமோத ஒரு மாபெரும் மொழி திருவிழாவை நடத்தி முடித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அப்போதிலிருந்து இப்போது வரை செம்மொழியான தமிழ் மொழியாம் என்று தமிழர்களின் வீடுகள் தோறும் ஒலிக்க துவங்கியது நம் செம்மொழி பாடல். தாய்மொழி தனித்த செம்மொழி தமிழ் என்று பேசும் நேரங்களில் தமிழுக்காக இங்கு குரல் கொடுத்தவர்களை கொஞ்சம் எண்ணி பார்க்கத்தான் வேண்டும். தமிழ் மொழியானது தனித்து இயங்கும் வல்லமை கொண்ட செம்மொழி என்ற தமிழறிஞர் பரிதிமாற் கலைஞர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தான் எழுதிய தமிழ் மொழியின் வரலாறு என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். பரிதிமாற் கலைஞரின் செம்மொழி முழக்கம்தான் இந்தியாவின் முதன் முதலாக முன்வைக்கப்பட்ட முழக்கம்.
தமிழ் மொழியின் மேல் பரிதிமாற் கலைஞர் கொண்ட பற்றுதான் பின்னாட்களில் தமிழ் மொழிக்கான போராட்ட குணத்திற்கும் அடிப்படையாக அமைந்தது. அதேபோல் அனைத்து திராவிட மொழிகளுக்கும் தாய்மொழிதான் தமிழ் என்றும் அதற்கான அங்கீகாரத்தை இந்திய அரசு அளித்திட வேண்டும் என்றும் அப்போது முதலே குரல் எழுப்பியவர்களில் மறைமலை அடிகளார் என்பவர் குறிப்பிடத்தக்கது. தனித்தமிழ் இயக்கத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இருந்தார் மறைமலை அடிகளார். இவரும் பரிதிமாற் கலைஞரும் தனித்தமிழ் இயக்கத்தின் முன்னோடி தூண்களாக இருந்தனர். தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரம் வழங்க வேண்டும், தமிழ் மொழியின் தன்மையையும் அதன் தொன்மையையும் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது இவர்கள் கொள்கையாகவே வைத்திருந்தனர். தமிழ் மொழிக்கான வளர்ச்சி வேட்டையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த அண்ணா பங்களிப்பு காலத்தால் அழியாதவை. பிராமணர் அல்லாதவர்களின் ஏக்கமாக பார்க்கப்பட்ட நீதி கட்சிக்கு தலைவராக இருந்த பெரியார் அவர்கள் காலம் தொட்டு அவரின் கொள்கைகளில் அதிகம் நாட்டம் கொண்டிருந்தார் அண்ணா. தொடர்ந்து ஒன்பதாவது மாநாட்டை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் ஆராய்ச்சி மையம் ஒப்புதல் அளிக்காததால் அது செம்மொழி மாநாடாக நடந்தது. அந்த மாடா மாநாடானது ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழ் மொழியை செம்மொழியாக்க வேண்டும் என்ற பரிதிமாற் கலைஞரின் பல நூற்றாண்டு கனவும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அண்ணா, கலைஞர் மு கருணாநிதி ஆகியோரின் நீண்ட கோரிக்கையான தமிழ் மொழிக்கான செம்மொழி அந்தஸ்தை மத்திய ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழை செம்மொழியாக அறிவித்தது. இந்த அறிவிப்பின் மூலம் கலைஞர் கருணாநிதியின் வாழ்நாள் கோரிக்கை நிறை நிறைவேறியதாக பார்க்கப்பட்டது. தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் குறித்து அப்போது கரு கருத்து தெரிவித்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பல காலமாக தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்துக்காக வாதாடிய பரிதிமாற் கலைஞரை போன்ற அறிஞர்களுக்கு இந்த வெற்றியை அர்ப்பணிப்பதாக அறிவித்தார். தமிழ்நாட்டில் ஹிந்தி மொழிகள் திணிக்கப்பட்ட போது அதனை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த மொழிப்போர் போராட்டங்கள் மத்திய அரசையே கதிகலங்க வைத்தது. உலகில் உள்ள தொன்மையான மொழிகளிலேயே முதலிடத்தில் உள்ள தமிழ் மொழியை புறக்கணிக்க மத்திய அரசு மேற்கொண்ட ஒவ்வொரு முயற்சிகளிலும் கலைஞர் எடுத்த பல கட்ட போராட்டங்கள் மூலம் தடுத்து நிறுத்தப்பட்டது. தமிழ் மொழியை புறந்தள்ளி சமஸ்கிருதம், ஹிந்தி போன்ற மொழிகளுக்கு மத்திய அரசு தொடுத்த முக்கியத்துவம் அளித்தாலும் தமிழ் மொழி உலக மக்களிடையே தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. ஆம், அதற்கு தவிர்க்க முடியாத அளவுக்கு தொன்மையான இலக்கிய இலக்கணங்களும் கொண்டு பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து தனக்கான தனி பாதையில் பயணித்து வருகிறது செம்மொழியான தமிழ் மொழி. ஆனால் தமிழ் மொழியானது மிகவும் பழமையான மொழி என பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் அது நவீன காலத்திற்கு ஏற்றபடி இருக்காது என சில வாதிடவே செய்தனர். தமிழ் மொழி உள்ளது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் அறிவுச்சுவடியில் சில அசைகளை அறிவுச்சுவடியை இலகுபடுத்தும் நோக்கத்துடன் நிகழ்வதில்லை, அது எழுத்து வடிவத்தால் ஏற்படக்கூடியது. அந்த வகையில் தமிழ் மொழியானது மாற்றங்களை கண்டு உலக செம்மொழியாக வலம் வந்தவாறு இருக்கிறது. சரி, மொழியின் எழுத்து மாற்றத்தால் மட்டும்தான் தமிழ் வளர்ச்சி மேற்கொள்ளப்பட்டதா என்றால் அப்படி இல்லை. தமிழுக்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களின் எதிர்கால தலைமுறை மறக்கா வண்ணம் நூலரங்குகளுக்கு தமிழ் அறிஞர்களின் பெயர்களை வைப்பது, சிலை நிறுவ நிறுவ போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. தமிழ் மொழியின் இலக்கியம் சார்ந்த ஆய்வு, பண்பாட்டு தேடல் இவற்றுக்கு பயனுள்ளதாக தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. கலைஞர் முன்னெடுத்த செயல்களால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் வளர்ச்சிக்காக முன்னுரை தரு முன்னுரிமை தருவது, தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபடுவது மற்றும் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளையும் தவறாமல் மேற்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு அரசு புதிதாக பதவி ஏற்கும் போதும் தமிழ் மொழிக்கான வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டேதான் வந்தன. உலக அளவில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படும். எந்த ஒரு மொழிக்கும் தமிழ் மொழி போன்று சங்க இலக்கிய வளமோ இலக்கண வளமோ இருப்பதில்லை. அதன்படி உலக செம்மொழி வரிசையில் தமிழ் தனித்த செம்மொழியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. பல மொழி பேசும் இந்திய ஒன்றியத்தில் ஒரு மொழி முதன் முறையாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது என்றால் அது நம் தமிழ் மொழிதான். அந்த பெருமையை ஈடுகட்டி கொடுத்தவர் நம் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்குவதற்கு முன்பு அதுவரை இந்தியாவின் தொன்மை மொழியாக சமஸ்கிருத மொழியே கருதப்பட்டது. ஆனால் சமஸ்கிருதத்திலிருந்து தருவிக்கப்படாத ஒரே இலக்கியம் மரபு தமிழினுடையதுதான். சமஸ்கிருதம், ரோமம், லத்தீன், சீனம், பாரசீகம், அருவி மொழிகளின் மாபெரும் இலக்கியங்களின் வரிசையில் வைக்கத்தக்கவை தமிழனின் மாபெரும் இலக்கியங்களின் நுட்பமும் ஆழமும் பலவிதமான சொற்பரப்பும் உலகம் தழுவிய தன்மையும் உலகின் மாபெரும் செவ்வியல் மர மரபுகள் இலக்கியங்களில் ஒன்றாக தமிழை தமிழிசை ஆக்குகின்றன. உலகின் எந்த தொன்மையான மொழியிலும் இல்லாதபடி தமிழின் பண்டைய செவ்வியல் இலக்கியங்கள் மதம் சாராதவை, கடவுளை பற்றி அதிகம் அலட்டிக் கொள்ளாதவை, வாழ்க்கை முறையை பேசுகிறவை. அடிமை உற்பத்தி முறை இல்லாத, நால்வர்ண பிரிவினை இல்லாத, பரத்தியர் முறை இல்லாத, உலகை படைத்த கடவுள் குறித்த கருத்துக்கள் இல்லாத சமூக பண்டை தமிழ் சமூகமாக இருந்தது என்றும் இதுவே தமிழனின் இலக்கியங்களில் பிரதிபலித்தது. இது பண்டைய உலக மொழிகளில் காண முடியாத தனித்துவமான போக்கு. தனித்துவமான இத்தகைய மரபை பிரதிபலித்தால் தமிழ் உலகின் தனித்துவமான செம்மொழி என்கிறார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். மேலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் சரிவை சந்திக்காத சரிவை சந்திக்க வாய்ப்பில்லை என்றும் தொன்மை, தனித்து இயங்கும் தன்மை, பொதுமை பண்பு, நடுநிலைமை, பல மொழிகளுக்கு தாய், பட்டறிவு வெளிப்பாடு, பிறமொழி தாக்கமின்மை, இலக்கிய வளம், உயர் சிந்தனை, மொழியியல் கோட்பாடு போன்ற சிறப்பு மிகு தகுதிகளை கொண்ட நம் தமிழ் மொழி என்கிறார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தமிழ் மொழியின் ஆழத்தை, தமிழர்களின் நாகரிகத்தின் ஆழத்தையும் வெளிக்காட்டும் வகையில் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சிகள் அதற்கான அறிவியல் சான்றுகள் மூலம் கிடைத்து என்பதை கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எழுதிய செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கீழடி, ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் அகழ்வாராய்ச்சி பணிகள் செம்மொழியான தமிழ் மொழியை மேலும் மேலும் செழுமையான மொழியாக தன்னை நிறுவனம் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை என்பதை கலைஞர் அவர்கள் ஆணித்தரமாக நம்புகிறார். சான்றோர்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் நிகழ்த்திய செம்மொழி செயற்பாடுகளை பெற்ற பற்றி பேச ஒரு மணி நேரம் என்பது போதாது என்பதை ஒப்புக்கொண்டு கலைஞரின் செம்மொழி செயற்பாடுகளை போற்றுவோம், தமிழை வாழ்த்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாகத்தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம் என்று தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடிவும் இல்லாமல் தொடக்கமும் இல்லாமல் தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்து சிறப்பான தமிழ் பணியாற்றிய மாபெரும் தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நிகழ்த்திய செம்மொழி செயற்பாடுகள் குறித்து சிறப்பாக தொகுத்து அவருடைய கருத்துக்களை எல்லாம் இங்கே இந்த அரங்கத்தில் அரங்கேற்றிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு ச தினேஷ்குமார் எம்ஏ எல்எல்பி வழக்குரைஞர் ஐயா அவர்களுக்கு பலத்த கரகொலி எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.
நேற்று வருகை பதிவேட்டில் நம்ம வந்து ஒப்பங்கள் ஒப்பம் வந்து தலைப்பெழுத்து தமிழில் இருக்கணும், ஒப்பம் தமிழில் இருக்கணும், அதெல்லாம் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து ஆங்கிலம் போட்டுட்டதா எனக்கு தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாரும் மாற்றிருக்கு, அதோட விட்டுறக்கூடாது, தொடரணும். நீங்கள் அரசு பணியில் உள்ளவரை அதான் இப்போ திருத்தி போட சொல்லுங்க. இப்போ எனக்கு திருத்தி போட்டாதான் இன்று மாலைக்குள்ளே எல்லாரும் திருத்தி போட்டுறணும் எனக்கு, இல்லைன்னா நான் அதற்கு பயிற்சி கொடுத்ததுக்கு பொருளே இல்லாத போயிடும். சரிங்களா? நீங்கள் வேணா நான் இதை நேற்று எனக்கு இவங்க கொடுக்கல, எங்களோட எப்பொழுதுமே நான் அதை முன்னாடியே பார்த்துருவேன், என் வகுப்புக்கு முன்னாடி சுழிச்சுட்டு நீங்கள் இல்லையா? அப்போ நமக்கு நாமளே ஜெயம் போட்டு நம்ம பேரையே எழுதி ஒப்பம் போட்டு பார்க்கலாம். என்ன உங்கள் பேரை நீங்கள் ஒப்பம் பல முறை எழுதி பழகி கூட போடுங்க. ஆனால் அதுதான் அரசு பணியில் உள்ளவரை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒப்பம், தமிழ் ஒப்பமாக தான் இருக்கணும். இன்னைக்கு எல்லாரும் அதை மாற்றிடுங்க. ம் கொஞ்சம் பயிற்சி எடுத்து பார்த்தும் போடுங்க, மாற்றிடுங்க, தொடர்ந்தும் பண்ணுங்க. இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. அதை நேற்று நம்ம நிறைய பேசிட்டோம். சரியா? இன்று பயிற்சிகள் வகுப்புகளுக்கு நிறைய உள்ள போகிறதுக்கு முன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் சிந்தனைகளை ஐயா வழங்கினாங்க. அறம் சார்ந்து நாம சிந்திக்கணும். தமிழர்களுக்கு அறத்தை அதிகம் போதித்தவன் என்று பார்க்கும் பொழுது தமிழுக்கு கதி இருவர் என்று நாம நிறைய பார்க்கிறோம். யாரை சொல்றோம்? ரெண்டு பேரை, கம்பரையும் வள்ளுவரையும் சொல்கிறோம். கம்பரையும் திருவள்ளுவரையும் கதி இருவர் என்று கொண்டு கொண்டாடுகிறோம். அந்த வகையில கம்பனை போல ஒரு கவி கவி சக்கரவர்த்தி இன்றளவும் யாரும் வரல. அதுக்கப்புறம் நிறைய எழுதிட்டாங்க, எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, எத்தனையோ படைப்புகளை வெளியிட்டிருக்காங்க. கம்பனை ஈடு செய்து கம்பனுக்கு இணையாக ஒரு படைப்புகளை வழங்குவதற்கு இன்னும் நாம அந்த அதை அதன் அந்த நடையில் அதை ஒட்டி தழுவலெல்லாம் வந்திருக்கு. வாலிலாம் கூட ராமாயணம்லாம் எழுதியிருக்காரு, மகாபாரதம் எழுதியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு கவிதையிலேயே. அதுக்காக சொல்ல வரேன். ஆனா அந்த அளவுக்கு கொண்டு வர முடியல. யாப்பினை பிசைந்து பிழிந்து சாராக்கி செவிகளுக்கும் கண்களுக்கும் உணர்வுக்கும் விருந்தளித்தவன் கம்பன்.
அதனால கம்பனை நாம சிந்திக்காம இருக்க முடியாது. அதே போல திருவள்ளுவர் அறத்திற்கு இன்று உலகளவில் ஒரு நூல் சான்று பறைசாற்றுகிறது என்றால் திருக்குறளை யாரும் சொல்ல மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது இல்லையா? உலகவில் உலகளவில் ஏற்றுக்கொள்ள பெற்ற ஒரு நல்ல நூலாக உள்ளதுனாலதான் பொதுமறைன்னு சொல்றோம். அப்ப அந்த திருக்குறள் சிந்தனை நாம எந்த அளவு விழிப்புணர்வோட இருக்கிறோம். நம்ம வந்து திருவள்ளுவனை இன்று உலகத்துல எங்கேயாவது ஒரு நாட்டுல திருவள்ளுவரை நாங்க ஏலம் விற்கிறோம், ஏலம் கொடுக்குறோம், எடுத்துக்கிறீங்களான்னா இன்று உலக நாடுகள் அவர்கள் நாடுகளை அடமானம் வைத்து திருவள்ளுவனை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். அந்த அளவு அவருடைய பாடல்கள், அவருடைய பாக்கள் வெண்பாக்களாக எழுதியிருந்தாலும் இன்றளவிலும் நம்மை அதனால திருக்குறள் சிந்தனையோட போனோம். எங்க பாஷா பாஷா பாய் ஒருத்தர் கூட இல்லையா? நம்மால் எங்க ஒளி வாங்கி கொடுங்க. ஆளுக்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்க. திருக்குறள் சிந்தனையோட நாம போவோம். தலை என்ன ஒரு அருமையான சிந்தனை பாருங்க. இந்த சகிப்பு, ஆமா, இந்த செல்வத்தை நாங்க நேத்திலிருந்து வாரி வழங்கிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு முடியுதோ அள்ளிக்கோங்க. அடுத்து, ஆமா, முதல் குறளாக படைக்கப்பெற்ற அகர முதல
யார்யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ரொம்ப சிறப்பு. இதற்கு மேல சொல்ல முடியுமா? இவங்க இவரே சொல்லிட்டாருப்பா, வேணாம் யோசி, நீ சிறப்பு, நீ கண்டுபிடி. வள்ளுவன் வந்து எல்லா செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு செய்தித்தாள் எடுத்துக்கலாம். ஒரு செய்தித்தாள் எடுத்தோம்னா கொட்டை வரையில ஒரு செய்தியை போட்டிருப்பான். அது கெட்ட செய்தியாகவும் இருக்கலாம், நல்ல செய்தி. இன்னொரு செய்தித்தாள்ல அதுக்கு முக்கியத்துவமே இருக்காது. ஐயா பொறுத்தர்கள் அதுதான் என்னது எடு முக்கியத்துவங்கள். அப்ப இத்தனை இதுல ஒரு செய்தி அது நல்லதுன்னு சொல்லுவான், ஒண்ணுல இல்லைன்னு சொல்லுவான். அப்ப இந்த செய்தித்தாள் ஒரு விஷயம் சொல்லணும். நாலு அஞ்சு பேர் தான் சொல்லியிருக்காங்க. குரல் தெரியாம தடுமாறுற மக்களை பார்த்திருக்கேன். இல்ல சொன்னதையே அடுத்தடுத்து சொல்லிருவாங்க. ஐந்து புதிய அறங்களை போதித்திருக்கிறார்கள். அடுத்து
கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று.
வெகு அற்புதம். ஒரு குறளை நம்ம பின்பற்றினாலே போதும் அப்படின்னு சொல்லுவேன் நான். வாழ்க்கை இது பண்ணலாம். ஏன்னு கேளுங்க. இனிய உலவாக இன்னாத கூறல் எவ்வளவு அழகா நேர்த்தியா சொல்றாரு பாருங்க. இப்ப ஒரு இந்த பக்கம் வந்து ஒரு வாழைக்காய், ஒரு மாங்காய், ஒரு பலாக்காய் மூணை வச்சிடுறேன். இந்த பக்கம் ஒரு வாழைப்பழம், ஒரு மாம்பழம், ஒரு பலாப்பழம். ரெண்டுல எதை எடுத்து சுவைக்க உங்களுக்கு எல்லாம் தோணும்? கனிக்கு போகுமா காய்க்கு போகுமா? அப்ப இனிய சொற்கள், அருமையான சொற்கள், மனம் மகிழும் சொற்கள் மற்றவர்கள்ட்ட பேசுறதுக்கு இருக்கும்போது அதை தவிர்த்து ஏன் கடுமையான சொற்களை, நம்ம சொற்களை வந்து நயப்படுத்திக்கிட்டோம்னாலே உறவுகள் கூடிரும், பெருகிரும் தெரியுமா? இனிமை கூடிரும். இதன் பொருள் இப்படியாக பார்க்கப்படுகிறது. இதுவும் உண்மை. இனிய தமிழ் மொழி இருக்க பிறமொழி எதற்கு? தமிழ் மொழி சொற்களை உச்சரித்து பேசுங்கள் என்று வள்ளுவன் கூறுவதாகவே நான் கருதுகிறேன். அப்படி நோக்கினாலும் சரி, நமது மொழி என்றும் நமக்கு செழிப்பை தருகின்றது இல்லையா? அடுத்து உம் இதுக்கு மேல அறத்தை எப்படி சொல்ல முடியும்? தீதின்றி வரணும். உம் அடுத்து போங்க. படங்கள்ல எல்லாம் சொல்றாங்க, அதோட இல்ல, கற்ற பின் நிற்க அதற்கு தக. அறத்தை படிக்கிற அறத்தை கொஞ்சமாவது பின்பற்று. அவருடைய அன்பு முக்கியங்கிறதா தான் போதனை. அடுத்து
பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள்.
உம் ஒரு சீர் விட்டாச்சு, திரும்ப சொல்லுங்க என்ற.
பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள்.
அருமை, சிறப்பு சிறப்பு சிறப்பு. பின்னாடி
எப்பொருள் யார்யார்வாய்க்
கேக்குது கேக்குது கேக்குது.
யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அருமை, விளக்கம் சொல்லிட்டோம். அடுத்து ஆமா, காலத்தினார் செய்த எந்த நேரத்துக்கு ச தகுந்த நப்பா சரியான நேரத்துக்கு கடவுள் மாதிரி வந்து கை கொடுத்தான் ஐயா சொல்றோம் இல்லையா? அடுத்து
இரவின் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இரவின் அடி சேராதார்.
ஆமா.